அண்ணே, படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா? நான் போய் சவரக்கட்ட சுடலை கிட்ட இதை சொன்னேன். அவன் தான் பேப்பர்காரட்ட சொல்லி இதை போட சொல்லிருப்பான் போல இருக்கு.
ஓஹோ,
ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார்.
வணக்கம். இங்க வாடா. ஆமா, முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன?
பேரு என்னன்னு கேளுங்க, அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க.
இது எனக்கு தெரியாதா? அது டேய் உட்கார. இங்க வாங்குங்க. உன் பேர் என்ன?
Jackie Bernardes D'Silva. Jackie Bernardes டிசில்வாங்க.
டேய் இங்க வா. ஆமா, இவன் என்னடா சொல்றான்?
இவன் இங்கிலீஷ்காரனாட்ட இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய் நீ அந்த பக்கமா போய் நில்லு. உன் பேர் என்ன?
நாச்சிமுத்து.
என்ன படிச்சிருக்க?
பிஏ.
இங்க வா.
பி ஏ படிப்பு கம்மி, இவனை ஓரமா நிப்பாட்டுங்க.
நீ அந்த பக்கம் போய் நில்லு. இங்க வா. என்ன படிச்சிருக்க?
எம்ஏ.
எம் மே ரெண்டு. இங்க வாடா. இவனுக்கும் படிப்பு கம்மி தானே?
ஆமாங்க அண்ணே, சரியா சொல்லிட்டீங்க.
நீ அந்த பக்கமா போய் நில்லு. ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
காத்தவராயன்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவரை வேலை சேர்த்துக்கலாம்ண்ணே.
என்னடா? எதுக்குடா?
இவர் பேரும் நம்ம குலதெய்வத்து பேரும் ஒன்னா இருக்குண்ணே.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது. படிச்சவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுன கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். பரதேசி, உட்காரா. ஏண்டா எங்கடா அவன்?
அவன் அப்பவே போயிட்டானே.
ஆமா, அவனையவன் வேலை சேர்த்துக்கிற போறான். ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
வரதராஜன்.
என்ன படிச்சிருக்க?
எம்எஸ்சி.
டே எம்எஸ்சின்னா என்னடா?
நான் அப்புறமா சொல்றேன், நீங்க அவனையே கேளுங்க.
ம் எம்எஸ்சின்னா என்ன?
Master of science.
டே என்னடா பாஸ்ட் ஆஃப் லைசன்ஸ்ங்கிறான்?
அண்ணே, பேச்ச மாத்திரம், நீங்க ஏமாந்துறாதீங்க. முதல்ல பதினொன்னாவது படிச்சிருக்கானான்னு கேளுங்க.
ம் பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
என்ன சார் பதினொன்றாவது படிக்காம எப்படி சார்?
ஏய், கூட கூட பேசாத. பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் சார்.
ம், அப்புறம்
பியூசி ஒரு வருஷம்,
பதினொன்னு ஒண்ணு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம்
பிஎஸ்சி மூணு வருஷம்,
பன்னெண்டு, அது இது பதினாலு, அப்புறம்
எம்எஸ்சி ரெண்டு வருஷம் சார்.
பதினாலு பதினெட்டு. என்னப்பா இது? என்ன படிச்சிருக்கீங்க? பதினெட்டாவது படிச்சிருக்க. பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணல வேலை செய்ய போறானுங்க? டேய், எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க?
படிச்சா மட்டும் பத்தாதுங்கண்ணே, கொஞ்சம் அறிவும் வேணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா? இதனாலதான் உங்களுக்கு முன்னாடி இவங்க தலையெடுக்க கூட லாயக்கல.
Excuse me.
டேய்,
வணக்கம்.
ம், டேய் போடா அந்த பக்கம்.
என்னண்ணே
ம், என்ன வேணும்?
படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல பார்த்தேன், அதான் வந்திருக்கேன்.
என்னது என்னது?
இல்ல, படிச்சவங்க வேலைக்கு பேப்பர்ல.
ஏய், ஏன்டா சிரிச்சீங்க?
நீங்க மட்டும் தனியா சிரிச்சா அந்த பொண்ணு தப்பா நினைச்சுக்கோ, அதனாலதான்.
ஆ ஆ பதினெட்டாவது படிச்சவங்களே நாங்க கேட்ட கேள்விக்கு பயந்து ஓடிட்டானுங்க. நீ பொம்பளை, பாவம்.
அண்ணே, அதுவும் இல்லாம நாம ஆம்பளைங்க தானே வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல போட்டோம்.
இல்லைங்க, எனக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியும், ஷார்ட் ஹேண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும், அக்ரிகல்ச்சர் கூட படிச்சிருக்கேன். இது பாருங்க என் சர்டிபிகேட்ஸ். நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன். எப்படியாவது இந்த வேலையை எனக்கு கொடுத்துருங்க பிளீஸ்.
சும்மா பிளீஸ் கிளீஸ் தொந்தரவு பண்ணாத. பொம்பளைங்க சொல்லி கொடுத்து கேட்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணு மாங்கா மடையங்கல. பாப்பா
இது பாருங்க, படிப்புக்கு ஏத்த வேலை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்க எந்த வேலை சொன்னாலும் நான் செய்வேன். நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருக்கேன். தயவு செஞ்சு இதை உதவி பண்ணுங்க.
சும்மாருமா, வேலைகளை ஒண்ணும் கிடையாது. இந்தா இத செலவுக்கு வச்சுக்க, ஊரை பார்த்து போ. அட போமா போமா.
ஏனமணி, கொஞ்சம் நில்லு. உன் பேர் என்னம்மா?
பாக்கியலட்சுமி.
இத பாருமா, என் பிள்ளைக்கு படிப்பு கிடையாது, அவனுக்கு உலக விவரமும் தெரியாது. ஏதோ படிச்சவங்கள பண்ணையில வேலைக்கு வச்சுக்கிட்டோம்னா அவங்களோட பழகி இவன் கொஞ்சம் விவரம் புரிஞ்சுக்குவான் பாரு. காஃபி சாப்பிடுமா?
இந்தாங்க.
நாளைக்கு எனக்கு மருமகளா வரப்போறவ பொண்ண மாதிரி படிச்சவளா இருந்துட்டான்னு வச்சுக்க, இவன் அவளை அனுசரிச்சு போக முடியும் பாரு. நீ எங்க நிக்கிற? போய் வேலையை பாரு. சும்மா பேசிக்கிட்டு இருந்தோமா, இது எப்படியோ அவன் காதுல விழுந்து யார்கிட்டயோ கேட்டு பேப்பர்ல போட்டான். ஆம்பளையா இருந்தா அவனை அனுசரிச்சு போயிருவாங்க, நீ பொம்பளை, அவன் ஒரு முரடன், ஏன் தப்பு தண்டா எதுவும் பண்ண மாட்டான்னு வச்சுக்க. ஆனாலும் அதை சரிப்பட்டு வராதுமா. இந்த இத வச்சுக்க, ஊர் போய் சேரு. ம், நீ இதை திருப்பி தர வேண்டாம், வச்சுக்க.
நான் சொன்னது உண்மைன்னு நம்பி உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுமா. இதுக்கு நன்றி கண்ணனா.
அவங்கவங்க வேலைய அவங்கவங்க செஞ்சா போதுமா, மத்ததெல்லாம் ஆண்டவன் பாத்துக்குவான்.
சத்தியமா இந்த பணத்தை என்னால திருப்பி கொடுக்க முடியாதுமா. உங்க மகனை பத்தி உங்களுக்கு எவ்வளவோ ஆசைங்க இருக்கு. அதுக்கு என்னால ஏதாவது செய்ய முடியுமான்னு பாக்குறேன். முடியலன்னா நான் போயிடுறேம்மா. தயவு செஞ்சு இந்த வேலைக்கு வச்சுக்கோங்கம்மா, ப்ளீஸ். சரின்னு சொல்லுங்க ப்ளீஸ்மா.
இத பாருமா, பணத்தை கொண்டு போய் வீட்டுல கொடுத்துட்டு உன் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சேரு. ஒரு முக்கியமான விஷயம், அவனை திருத்துறேன்னு அவசரப்பட்டுடாத. அவன் என்ன செய்யறான்னு கொஞ்ச நாளைக்கு வேடிக்கை பாரு.
டேய் டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல.
கூப்பிடுறா.
யோ வாயா வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் விடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
யோ, இவர் தான் ஜமீன்தாரே.
கும்பிடுறங்க, உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன என்ன சொன்ன
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு.
உங்கள மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிட சொல்றா.
உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்கள மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
என்ன வேலை கொடுத்தா செய்வ?
என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அத சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
முதல்ல சொன்னேல அத சொல்லு.
உங்கள மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க, குடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 டேய். ஏடா இவ இன்னும் ஊருக்கு போகல?
அண்ணே, அம்மா அவளை வேலையை சேர்த்துக்கிட்டாங்கண்ணே.
அப்படியா? அவ இங்க இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராத. ம்.